திருச்சியில குல்ஷன்ற காம்கா மெடிக்கல் சென்டரோட லொக்கேஷனை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மெடிக்கல் சென்டர் திருச்சி தில்லைநகரில் இருந்தது. இப்போ இந்த மெடிக்கல் சென்டரை திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளேயே மாற்றியிருக்காங்க. இந்த இடத்துக்கு திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்கள் நடந்தே போயிடலாம். எப்படி போகிறதுனா, திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் இருந்து திருச்சி ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற வழியில் ஃபோர்வே ஒன்று கிராஸ் ஆகும். அந்த ஃபோர்வேல ரைட் சைடில் அஷ்பை பிளாசான்னு ஒரு பில்டிங் இருக்கும். அந்த பில்டிங்கில் பர்கர் கிங்னு ஒரு பர்கர் ஷாப் கூட இருக்கும். அந்த ஷாப் இருக்கிற பில்டிங்கில் செகண்ட் ஃப்ளோரில் தான் இந்த குல்ஷன் மெடிக்கல் சென்டரை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது ப்ரொமோஷனல் வீடியோலாம் கிடையாது. இது சேஞ்ச் ஆனது தெரியாமல் வெளியூர்ல இருந்து திருச்சிக்கு காம்கா மெடிக்கல் போட வர நிறையா பேர் தடுமாறுறதை பார்த்தோம். அதனால தான் இதை ஒரு வீடியோவாக ரெடி பண்ணி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். மேற்கொண்டு உங்களுக்கு காம்கா மெடிக்கல் சம்மந்தமாக வேறு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் நம்ம சேனலில் போட்டிருக்க இந்த ரெண்டு வீடியோஸை பாருங்கள். உங்களுக்கு காம்கா மெடிக்கல் சம்மந்தமாக ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் எந்த ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டும் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இந்த மாதிரி வெளிநாட்டு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை ஃபாலோ ஆர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதில் போட்டிருக்க வீடியோஸை பாருங்கள்.